அம்மையே அப்பா ஒப்பிலா மணியே அன்பில் விளைந்த ஆரமுதே, பொய்மையே பேசி பொழுதனை சுருக்கும் புழுத்தலையே நெந்தனுக்கு செம்மையே ஆய சிவபதமளித்த செல்வமே சிவபெருமானே, இம்மையே உன்னை சிக்கனப் பிடித்தேன் இங்கு எழுந்து அருள்வது இனியே. எல்லாமல்ல அம்மையப்பனுடைய திருவருள் துணை கொண்டு உலகம் முழுவதும் வாழக்கூடிய ஸ்ரீ குபேரன் டிவி நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. அன்பு நேயர்களே, மே மாதம், இந்த மே மாதத்தை பொறுத்தவரையில் கிரகப்பெயர்ச்சிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா மேஷத்தில் ராகு பகவான் இருக்கிறார். முக்கியமாக எல்லோரும் ஆவலோடு எதிர்பார்த்த குரு பெயர்ச்சி நடந்திருக்கிறது. இந்த மேஷத்தில் இந்த மே மாதம் 4 கிரக சேர்க்கை, 5 கிரக சேர்க்கை அப்படின்னு இந்த கிரக சேர்க்கைகள் மேஷ ராசியிலேயே 4 கிரகங்கள், அதிகபட்சமாக 4 கிரகங்கள் சேர்க்கை அடைகின்றன. யார் யார்? சூரிய பகவான் ஃபஸ்ட்டு மே மாதம் ஒரு 15 தேதி வரலும் சூரியன் அங்கே தான் இருக்கார், புதன் அங்கே தான் இருக்கார், ராகு பகவான் அங்கே தான் இருக்கார். அதோடு மட்டுமல்ல, குருவும் அங்கே தான் இருக்கிறார். அப்போ காலபுருஷ தத்துவப்படி மேஷ ராசியில் 4 கிரகங்களும் சுக்கிரனும் செவ்வாயும் மிதுன ராசியில் இருக்கிறார்கள். அதே போல் எப்பொழுதும் போல கேது பகவான் உங்களுக்கு துலாம் ராசியில் வீற்றிருக்கிறார், சனி கும்பராசியில் வீற்றிருக்கிறார். இதில் ஒரே ஒரு பாயிண்டில் தான் இந்த மே மாதம் நீங்கள் யோசிக்கணும். சனி குரு தொடர்பு, சனி ராகு தொடர்பு, சனி சூரியன் தொடர்பு, இதெல்லாம் இந்த மே மாதம் ஃபஸ்ட்டு 15 நாள் நடக்க போகுது. இந்த ஃபஸ்ட்டு 15 நாள் நடக்கக்கூடிய இந்த கிரக சேர்க்கையால் எந்தெந்த பிரிவை சேர்ந்தவங்களுக்கு என்ன மாதிரியான தொழில் செய்யக்கூடியவங்களுக்கெல்லாம் நல்ல முன்னேற்றம் ஏற்பட போகுது, யாருக்கெல்லாம் வளர்ச்சி அடைய போகுது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். அப்போது பார்க்கின்ற பொழுது முதல்ல தொழில் வளத்தை தான் நம்ம பார்ப்போம். இந்த சனியும் ராகுவும் சேர்ந்தால், சனியும் குருவும் சேர்ந்தால் எங்கே மேஷத்தில் சேர்க்கிறார்கள். அப்போது உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது நீங்கள் எந்த தொழில் சாமி, வருமானம் எப்படி சாமி இருக்கும், தொழில் துறைகள் எப்படி சாமி இருக்கும். நான் அரசியலிலும் இருக்கேன், அதே சமயத்தில் மெயினாக தொழில் நல்லா பண்ணிக்கிறேங்க சாமி. அரசியலில் உள்ளே போனால் கொஞ்சம் சரிப்பட்ட வரல, கொஞ்சம் வெளியிலேருந்து சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இல்லை சாமி, நான் தொழில் பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன், அரசியலுக்குள்ளே என்ட்ரானா நல்லா தூக்கி விட்டுடுத்து சாமி, இப்போ பிஸ்னஸ்லாம் வேற ஆளை பார்க்க சொல்லிட்டேன், நான் முழு நேரம் அரசியலை கவனிக்கிறேன்.
அல்லது நான் முழு நேர சினிமா துறையை சந்திக்கிறேன். அப்போ இந்த மாதிரி நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், தொழில் துறையை பொறுத்தவரை அது ஒரு சின்ன ஆஃபீஸ் வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்கலாம், ஒரு சின்ன ஆஃபீஸ் வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்கலாம், ஒரு பெரிய கம்பெனியாக இருக்கலாம், ஒரு 10 பேர் வேலை செய்யக்கூடிய கம்பெனி, 100 பேர் வேலை செய்யக்கூடிய கம்பெனி, அல்லது தனிப்பட்ட ஒருத்தர் 2 பேர் வச்சு நடத்தக்கூடிய கடைகள், ஒரு வெல்டிங் ஷாப்பாக இருக்கலாம், அல்லது ஒரு பியூட்டிஷியனாக இருக்கலாம், அல்லது சிறு சிறு கடைகள், வியாபாரங்கள், வியாபார ஸ்தலங்கள், export import company, leather company ஆகட்டும், கார்மெண்ட்ஸ் ஆகட்டும், எக்ஸ்போர்ட் இம்போர்ட் கம்பெனி வச்சு நடத்தக்கூடிய பெரிய பெரிய ஃபேக்ட்ரி வச்சு பெரிய தொழிற்சாலைகள், அதே போல் ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரி, பெரிய manufacturing units, packing material units, industrial estates, குறிப்பாக ஷேர் மார்க்கெட், அந்த பங்குச்சந்தை, இதை நம்ம கண்டிப்பாக சொல்லியே ஆகணும் ஷேர் மார்க்கெட்டை பொறுத்தவரையிலும். ஏன்னா எத்தனையோ அன்பர்கள், நம்மள எத்தனையோ கிளைண்ட்ஸ் இந்த உள்நாட்டில் வெளிநாட்டில் இந்த ஷேர் மார்க்கெட்டில் நல்ல நல்ல லாபம் சம்பாரிச்சுக்கிட்டு இருந்தவங்களுக்கு கூட நம்பிக்கையாக உள்ளே போயிருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு லாபம் வந்து எதிர்பார்த்தா ஏமாற்றமாக இருக்கும். அப்படியே ஷாக் அடித்த மாதிரி இருக்கும் அவங்களுக்கு. என்னடா அது இப்படி நம்ம வாழ்க்கையை இதை புரட்டி போட்டுடுச்சு சாமி, நான் வேறு ஒன்று நினச்சேன், ஆனால் எனக்கு நடந்தது வேறு ஒன்றா இருக்குது. அப்போது ஷேர் மார்க்கெட். அதே போல் பெரிய பெரிய ஷோரூம்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க, அது டெக்ஸ்டைலாக இருக்கலாம், கோல்டாக இருக்கலாம், அல்லது வெஹிக்கிள்ஸாக இருக்கலாம். அப்போது பெரிய ஷோரூம்ஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள். அதே போல் stock market, export import business பண்ணக்கூடியவங்க, கார்கோ பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, மெயினாக ஃபைனான்ஸ் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள், பணங்காசு கொடுத்து வாங்கக்கூடியவர்கள், சிறிய அளவில் பெரிய அளவில். அதே போல் ட்ரஸ்ட்டு சம்மந்தப்பட்டது, அந்த ட்ரஸ்ட்டுக்கு ஃபண்டு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது, அதில் பெரிய பெரிய கமிஷன் பேசிக்கில், பெரிய அளவில் கமிஷன் பேசிக்கில் வேலை செய்யக்கூடியவர்கள், டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, டெக்ஸ்டைல்ஸ் அது ஹோல்சேலாக இருக்கலாம், அல்லது மேனுஃபேக்சரிங்காக இருக்கலாம், த்ரெட்டாக இருக்கலாம், நூற்பாலைகளாக இருக்கலாம், பஞ்சு மில்லாக இருக்கலாம், மில் பெரிய பெரிய மில்லு வச்சு நடத்தக்கூடியவர்கள், அது ஆயில் மில்லாக இருக்கலாம், காட்டன் மில்லாக இருக்கலாம், ரைஸ் மில்லாக இருக்கலாம், பெரிய பெரிய மில்லுங்க வச்சு நடத்தக்கூடியவர்கள். அதே போல் ஹோல்சேல் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, விவசாயிகள், மெயினாக விவசாயம், தோட்டங்கள், பெரிய பெரிய தோட்டங்களை வச்சு நடத்தக்கூடியவங்க, உற்பத்தி செய்யக்கூடியவர்கள். அதே போல் அந்த நிறைய தோட்டங்களை எடுத்து குத்தகை எடுத்து செய்யக்கூடிய ஏலக்காய் தோட்டம் அல்லது வந்து ஒரு கிராம்பு தோட்டம், அந்த மாதிரி பெரிய அளவில் தோட்டங்கள் எடுத்து விவசாயிங்க செய்யக்கூடியவர்கள், IT field, transport, media துறையில் ஒர்க் பண்ணக்கூடியவர்கள், சின்ன சின்ன யூடியூப்பாக இருக்கலாம், சேட்டலைட் சேனலாக இருக்கலாம். அப்போது மீடியா துறையில் ஒர்க் பண்ணக்கூடியவர்கள். அதே போல் டாக்டர்ஸ், ஹாஸ்பிட்டல்ஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள். இந்த ஹாஸ்பிட்டல்லாம் நீங்கள் நிறைய ப்ராப்ளத்தில் இருந்துட்டு வருது, நமக்கு தெரியும். அதே போல் ஆடிட்டர்ஸ், மெயினாக ஸ்கூல், காலேஜஸ், ஸ்கூல் வச்சு நடத்தக்கூடியவங்க, காலேஜஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க, பெரிய பெரிய கல்லூரிகள் வச்சு நடத்தக்கூடியவர்கள், எஜுகேஷன் செக்டர்ஸ், கல்வி நிறுவனங்கள். அப்போ இந்த மாதிரி இப்போ நான் வந்து ஒரு 4-5 சொல்லியிருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். இதையும் தவிர்த்து இன்னும் பலவிதமான தொழில் செய்யக்கூடியவர்கள். அப்போ நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், எனி பிஸ்னஸ், இது உள்நாட்டில் வேலை பிஸ்னஸ் பண்ணலாம், வெளிநாட்டில் பிஸ்னஸ் பண்ணலாம். அப்போ இந்த 4 கிரக சேர்க்கையால் இந்த மே மாதம் உங்களுக்கு இந்த வருமானத்தை பொறுத்தவரையில் சிறப்பானதாகவே இருக்கும். நிச்சயமாக ஒரு நல்ல அதிர்ஷ்டத்தை, நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். நீங்கள் நீண்ட நாள் எதிர்பார்க்கின்ற ஒரு வளர்ச்சி, நீங்கள் நீண்ட நாட்களாக எதிர்பார்க்கின்ற ஒரு வளர்ச்சி, அது கூட உங்களுக்கு அமைவதற்கு வாய்ப்புகள் உண்டு அன்பு நேயர்களே. அப்போது சிம்மராசி அன்பர்களே, இதில் நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான். நம்ம இத்தனை ஆஸ்பெக்ட் பார்த்தோம். தொழில்துறையாக இருக்கலாம், வர்த்தகமாக இருக்கலாம், கம்பெனியாக இருக்கலாம், இவ்வளோ பார்த்தோம் நாம். இதில் நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும், இது இல்லாமல் ரியல் எஸ்டேட் இருக்குது, பில்டர்ஸ், பூமி சார்ந்த தொழில் செய்யக்கூடியவர்கள். ஏன்னா மேஷத்துக்கு திரிகோண தொடர்பு முதல் வீடு சிம்மம் தான். இப்போ திரிகோண தொடர்பில் இருக்கக்கூடிய சிம்ம ராசிக்கு தான் இந்த மே மாதம் அதிகமான நன்மை. இன்னும் சொல்லப்போனால் சிம்ம ராசி என்பர்களே, உங்கள் வீட்டில் மங்கள விசேஷங்கள் நடக்க போகுது. நல்லா பார்த்துக்கோங்க. அப்படி இருந்தால் நீங்கள் நிச்சயமாக என்ன நினச்சி பார்ப்பீங்க, சாமி நீங்கள் சொன்னது கரெக்டுங்க, அவசியம் நீங்கள் வந்துருங்க சாமி, வந்து நடத்தி கொடுங்க சாமி. மங்கள விசேஷங்கள் நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, மேஷத்திற்கு திரிகோண வீடு, முதல் திரிகோண வீடு எதுன்னு கேட்டிங்கன்னா சிம்மம். அப்போ நீங்கள் ரியல் எஸ்டேட்டாக இருக்கலாம், அல்லது டெண்டர் பிஸ்னஸ் எடுத்து பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம், கல் குவாரிகள், கனிம வளங்கள் சம்மந்தப்பட்டது, பெரிய பெரிய கட்டுமான நிறுவனங்கள், road contracts, building contracts, drainage contracts, அந்த மாதிரிலாம் எடுத்து வேலை செய்யக்கூடியவங்களாக இருக்கலாம், டிரான்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம். அதே போல் அரசியல் தலைவர்களாக இருக்கலாம். சிம்மராசிக்கு நம்ம இந்த அரசியலை பற்றி கட்டாயம் சொல்லியாக வேண்டும். எத்தனையோ முதல் நிலை அரசியல் தலைவர்கள் இன்றைக்கி நம்ம வாராகி இடத்திலே வந்து வெற்றி பெற்றவர்கள் ஏராளம். நல்ல முறையில் வாராகியுடைய ஆசீர்வாதம் பல மறைமுகமான பிரச்சனையோடு வருவாங்க. சாமி அப்படின்னு வேறு மறைமுகமான பிரச்சனையோடு வருவார்கள், வெளியில் சொல்ல முடியாத பிரச்சனையோடு வருவாங்க. அப்போ அந்த மறைமுக பிரச்சனைகளை எல்லாம் கூட அன்னை வாராகியின் திருவருளால் நல்ல முறையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுகிறது.
அப்போ சிம்ம ராசி என்பர்களே, இந்த 4 கிரக சேர்க்கைன்னு பார்த்தோம். மேஷத்தில் ஏற்படக்கூடிய 4 கிரக சேர்க்கை. செவ்வாய் அங்கேயே இருக்கிறார். செவ்வாயும் புதனும் பரிவர்த்தனை யோகம். அப்போ மிதுனத்தில் இருக்கக்கூடிய செவ்வாயை தூக்கி நீங்கள் மேஷத்தில் போடுங்க. அப்போ மேஷத்தில் யாரெல்லாம் இருக்கா? திரிகோண 9வது பாக்கியஸ்தானம், சிம்மத்துக்கு 9வது வீடு, 9லே குரு, 9லே ராகு, 9லே செவ்வாய், 9லே புதன், 9லே சனி. அப்போ 100 மடங்கு அதிகப்படியான ஒரு குரு சண்டால யோகம் அங்கே ராஜயோகம் கிட்டுகிறது சிம்ம ராசி என்பர்களே. நீங்கள் அது உள்நாடாக இருக்கலாம், வெளிநாடாக இருக்கலாம். வெளிநாட்டில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க, வெளிநாட்டில் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களுக்கு எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்குது. எதிரிகளுடைய தொந்தரவுகள், நண்பர்கள் பிரச்சனை எதிரிகளாக மாறிவிடுவது, நண்பர்களே சமயத்தில் அவங்களுடைய பிஸ்னஸை வந்து கட்டுப்படுத்தணும் அல்லது ஸ்பாயில் பண்ணணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க நிறைய பேர் இருக்காங்க. அப்போ அதுக்கெல்லாம் நம்ம எவ்வளோ ஹெல்ப் பண்ணுறோம். அதே போல் ப்ரமோஷன்ஸ் அல்லது போஸ்டிங் அல்லது வெளிநாட்டில் பிஸ்னஸில் இருக்கக்கூடியவங்க நல்ல ரேங்க் வேணும்னு எதிர்பார்க்கக்கூடியவங்க, அதே போல் அரசியல் தலைவர்கள், எனக்கு தெரிஞ்ச கனடாவில், யூகேயில், யூஎஸில், சிங்கப்பூரில் அரசியல் தலைவர்கள், அவங்களுக்கெல்லாம் கூட நம்மளோட வாராகி ஆசீர்வாதம் நல்ல முறையில் பல பிரச்சனைகளை தீர்த்து வச்சுருக்கிறோம். ஜெயிக்கக்கூடிய வாய்ப்புகளை அன்னைய வாராகி அம்பாள் செஞ்சு கொடுத்துருக்கா. அப்போ அரசியலை பற்றி கட்டாயம் சொல்ல வேண்டும். அப்போ அரசியலில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும், நல்ல பதவிகள் கிடைக்கும். குருவால் திடீர் திடீர்னு அதிர்ஷ்டங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு சிம்ம ராசி நேயர்களே. மற்ற எல்லாரையும் விட 12 ராசிகளை விட இந்த சிம்ம ராசிக்கு இந்த மே மாதம் ஏதோ ஒரு யோகம் இருக்குங்க. ஒரு சின்ன நன்மையாவது உங்களுக்கு நடக்கும். அப்போ நீங்கள் நிச்சயமாக என்ன நினச்சி பார்ப்பீங்க, இல்லைடா நீங்கள் சாமி சொன்னார் இது கரெக்டாக தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் அதை நினச்சி பார்ப்பீங்க. அப்படி பார்க்கின்ற பொழுது சிம்மராசி என்பர்களே, மேஷத்தில் ஏற்படக்கூடிய அந்த 4 கிரக சேர்க்கை, 5 கிரக சேர்க்கை எல்லாம் சிம்மத்திற்கு பல மடங்கு லாபத்தை ஈட்டுகின்றன. தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும், தொழில் தடைகள் விலகும். அதே சமயத்தில் நல்ல வளர்ச்சி உங்களுக்காக காத்திருக்கிறது. அதே போல் சினிமா துறையெல்லாம் அதே அற்புதமான வளர்ச்சி இருக்கும், நல்ல முறையில் வளர்ச்சி இருக்கும். நமக்கு தெரிஞ்ச தம்பிங்கெல்லாம் நல்ல முயற்சி செய்து கொண்டு இருக்கிறார்கள். வாராகியுடைய ஆசீர்வாதம் அவங்களாம் நல்ல முறையில் ஒரு இப்போ சூரிக்கு ஒரு நல்ல ஜாக்பாட் அடித்தது. நடிகர் சூரிய அவர்களுக்கு அந்த விடுதலை திரைப்படத்தில் அவ்வளோ அழகாக நடிச்சிருக்கிறார், ஜம்முன்னு நடிச்சிருக்கார்.
இத்தனை நாளாக ஒரு பெரிய பெரிய நடிகர்கள் அவங்கள்ட்ட எதிர்பார்க்கக்கூடிய ஒரு எக்ஸ்பீரியன்ஸை விட ஒரு 10 மடங்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற மாதிரி சூரிய அவர்கள் அவ்வளோ சிறப்பாக நடிச்சிருக்கிறார் அந்த விடுதலை படத்தில். அப்போ அவருக்கு எப்படி ஒரு நல்ல அதிர்ஷ்டம் ஏற்பட்டதோ, கால நேரங்கள் கைகூடியதோ, தெய்வ அனுகூலம், அவருடைய முன்னோர்கள் செய்த புண்ணியம், அதே போல் இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு, சினிமா துறையை சார்ந்தவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் காத்திருக்கிறது. நீங்களும் வெற்றி பெறக்கூடிய காலம் வெகு விரைவில் அமைந்துள்ளது. அப்போ இந்த மே மாதத்தை பொறுத்தவரையில் நீங்களும் ராஜாதான், நீங்களும் ஜெயிக்கக்கூடியவர்கள்தான். வாராகியின் ஆசீர்வாதம் உங்களுக்கு முழுமையாக உண்டு. உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன கர்ம வினைகளை, சின்ன சின்ன குறைகளை, அதற்குரிய பரிகாரங்களை தெரிந்து உங்கள் பர்த்து சாட்டை கொண்டு அதுக்கு என்ன வழிபாடுகள் செய்யணும், என்ன பரிகாரங்கள் செய்யணும் என்பதை அறிந்து செய்வீர்களேயானால் நீங்களும் ராஜாதான் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். ஜெய் வாராகி.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.